நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், தன்னுடைய பெண்ணை திருமணம் செய்து தருவதாக கூறி தன்னிடம் இருக்கக்கூடிய பணம், நகை ஆகியவற்றை ஏமாற்றி பறித்து கொண்டு இப்பொழுது திருமணமும் செய்து தராமல் பெண்ணை வேறு இடத்தில் திருமணம் செய்து தர முயற்சி செய்கிறார்கள். இவர்கள் என்னிடம் ஏமாற்றி வாங்கிய பொருட்களை, பணத்தை திருப்பித் தர வேண்டும், அல்லது அந்த பெண்ணையாவது எனக்கு திருமணம் செய்து தர வேண்டும், இதற்கு ஏதாவது உதவி கிடைக்குமா என்று நமது காணொலியை பார்த்து வரக்கூடிய அன்பர் ஒருவர் கேட்டிருந்தார். அவருக்காகவும் இதுபோன்று வெளியூர் வெளிநாடுகளில் வேலை பார்த்து தனக்கு தான் விருப்பப்பட்ட பெண்ணை கண்டிப்பாக திருமணம் செய்து கொடுத்து விடுவார்கள் என்கின்ற ஒரு நல்ல எண்ணத்திலும் நம்பிக்கையிலும் பெண் வீட்டிலிருந்து கேட்கக்கூடிய அனைத்து விதமான பண உதவிகளையும் நகைகளையும் செய்து கொடுத்துவிட்டு இப்பொழுது அந்த பெண்ணை தனக்கு திருமணம் செய்து தர மறுக்கிறார்கள் அல்லது ஏமாற்ற நினைக்கிறார்கள் என்று வருத்தப்படக்கூடிய அனைவருக்கும் உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களுக்கு தங்களுடைய பெண்ணை திருமணம் செய்து தருவதாக கூறி ஏமாற்றி நகையோ அல்லது பணமோ அல்லது இரண்டையுமோ வாங்கிவிட்டு இப்பொழுது ஏமாற்ற நினைக்கின்ற நபர்களை அவர்கள் உங்களிடம் வாங்கியவற்றை திருப்பித் தரவோ அல்லது உங்களுக்கு விருப்பமாக இருக்கக்கூடிய அந்த பெண்ணையே திருமணம் செய்து தரவோ அவர்கள் மனதை மாற்றும்படி செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பூஜை முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். உங்களிடமிருந்து யார் பணம் பொருளை வாங்கி கொண்டு அவர்களுடைய பெண்ணை திருமணம் செய்து தர மறுக்கின்றார்களோ அவர்களுடைய பெயர் விபரம் புகைப்படம், உங்களுடைய பெயர் விபரம் புகைப்படம், அந்த பெண்ணினுடைய பெயர் புகைப்படம் விபரம் இவற்றை மட்டும் நீங்கள் உங்களிடம் வைத்திருந்தால் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய விவரங்களையும் தேங்காய் மற்றும் பூசணிக்காய் இவற்றை பயன்படுத்தியும் அந்த நபர்களின் மனநிலையை மாற்றி உங்களுடைய பொருள் பணம் ஆகியவற்றை திருப்பித் தரவோ அல்லது நீங்கள் விருப்பப்பட்ட பெண்ணை திருமணம் செய்து தரவோ செய்ய முடியும். இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் கடைகளில் கிடைக்கக்கூடிய வெண்பூசணியை பேரம் பேசாமல் வாங்கி வந்து அமாவாசை அன்று இரவு பன்னிரண்டு மணிக்கு மேல் இதை செய்ய வேண்டும். தேங்காயில் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு அவர்களிடமிருந்து பணம் அல்லது பொருள் மட்டும் வர வேண்டும் என்று நினைத்தால் தேங்காயில் செய்ய வேண்டும். பெண்ணை திருமணம் செய்து தர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் மட்டும் பூசணிக்காயில் இதை செய்ய வேண்டும். சம்பந்தப்பட்ட நபர்களுடைய விவரங்களை எழுதிய ஒரு வெள்ளைத்தாளில் நாம் கொடுக்கக்கூடிய மை மற்றும் தாயத்து இரண்டையும் உள்ளே சுற்றி அதன் மேல் சிகப்பு கருப்பு நூலை சுற்ற வேண்டும். சுற்றிய பிறகு ஒரு சிறு துளையிட்டு பூசணிக்காய்க்குள் அந்த அந்த பேப்பர் மற்றும் தாயத்து இரண்டையும் உள்ளே இறக்கிவிட வேண்டும். மீண்டும் நீங்கள் துளையிட்ட பகுதியை நன்றாக தேன்மெழுகு கொண்டு பூசிவிட்டு எதிரி இருக்கக்கூடிய ஊரினுடைய வடக்கு பகுதியில் இந்த பூசணிக்காயை எடுத்து சென்று இரவு நேரத்தில் வைத்துவிட்டு அதற்கு கற்பூரம் ஏற்றிவிட்டு தூபதீபம் காட்டி வழிபாடு செய்த பிறகு அந்த இடத்திலிருந்து சரியாக பத்து மீட்டர் தள்ளி வந்த பிறகு உங்கள் வாயால் மூன்று முறை தூ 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 என்று துப்பிவிட்டு திரும்பி பார்க்காமல் வீட்டிற்கு வந்துவிட வேண்டும். இதை மட்டும் செய்தால் போதும், உங்களுக்கு எந்த பெண்ணை திருமணம் செய்து தருவதாக ஆசை காட்டி பணம் மற்றும் பொருளை பிடுங்கிக் கொண்டார்களோ அந்த பெண்ணை கண்டிப்பாக திருமணம் செய்து தருவார்கள். இது நடந்து உங்களுக்கு பலன் கிடைக்க குறைந்தபட்சம் பதினைந்து நாட்களாவது ஆகும். அதுவரை நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். எனக்கு அந்த பெண்ணை திருமணம் செய்து தர வேண்டாம், நான் கொடுத்த பொருளும் பணமும் வந்தால் போதும் என்று நீங்கள் நினைத்தால் அதற்கு வேறு ஒரு தாயத்து இருக்கிறது. அதையும் நாம் கொடுக்கக்கூடிய மையையும் மேற்சொன்ன முறையில் தேங்காயில் பயன்படுத்தி வேறு திசையில் வைக்கும் பொழுது உங்களுக்கு உங்களுடைய பணமும் இழந்த பொருளும் வந்து சேரும். தேங்காயில் பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் உங்களுக்கு உதவி தேவைப்பட்டால், அல்லது பூசணிக்காயில் பயன்படுத்த வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் உங்களுக்கு உதவி தேவைப்பட்டால் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவியை எம்மிடம் இருந்து பெற்றுக்கொண்டு பலன் பெறுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொலிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.